Hello friends, welcome to Malar New T N P S C. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு வரணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அதாவது அக்கா எல்லாருக்கும் அக்கான்ற பாசம் எல்லாருக்கும் கிடச்சிருக்கும். ஸோ அவங்களுக்காக ஒரு குட்டி கவிதை. ஊருக்குள் சோறெடுக்க போன அக்கா இன்னும் திரும்பவில்லை. கள்ளுக்கடையில் கொடியேற்றி விட்டார்கள். இந்த எம்ஜிஆர் பாடல் அங்கிருந்துதான் வருகிறது. முள்கிழித்த காம்பிலேயே வாய் வைக்கிற குட்டியை காலால் உதக்கி ஒதுக்குகிறது கழுதை. அதன் மூச்சும் முனகலும் இன்று சரியில்லை. அந்த தாயோளி சூரியன் வேறு. காரை வீடுகளின் குண்டிக்கு பின்னே பதிலளித்தபடி பதுங்குகிறான். அக்கா பத்திரமாகத்தான் வருகிறாயா? விரும்பினாலும் சரி வெறுத்தாலும் சரி, காலம் கொடுக்க வேண்டியவற்றை கொடுத்தேதான் தீரும். எப்படி இருக்கும் தெரியுமா? அது அறைக்குள்ளிருந்து வெளியே வந்தால்தான் அந்த காற்று வீசுவதை நீ அனுபவிக்கவும் உணரவும் முடியும். காலம் ஒருபோதும் உறங்குவதில்லை. உனக்கு சேர வேண்டியதை கண்டிப்பாக கொண்டு வந்து சேர்க்கும். உனக்கு கொடுக்க வேண்டியதை சரியான நேரத்தில் கொடுக்கும். அது நல்லதா இருந்தாலும் சரி, கெட்டதா இருந்தாலும் சரி. நான் எத்தனை முறை தோத்து போனாலும் ஏன் விட்டு கொடுக்காம முயற்சி பண்றேன் தெரியுமா? ஏன்னா எனக்கு வேற வழி இல்லை. எப்படியாவச்சும் நான் ஜெயிச்சே ஆகணும். அதுக்கு ஒரு வருஷம் ஆனாலும் சரி, பத்து வருஷம் ஆனாலும் சரி, விட்டு கொடுத்துட்டா நான் உண்மையிலேயே தோத்து போயிடுவேன்னு அர்த்தம். ஓகேங்களா? ஃப்ரெண்ட்ஸ் கூட வெளியே போனால் நீ சாப்பிட்ற குடிக்கிற எல்லாத்துலேயும் உன்னோட காசும் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோ. ஏன்னா ஃப்ரெண்டாகவே இருந்தாலும் உன்னோட கான்ட்ரிபியூஷன் இல்லைன்னா பின்னாடி உன்னை கேவலமாக தான் பேசுவான். ஸோ அடையாளத்துக்கான தழும்பை காட்டும் போதெல்லாம் நினைவில் வருகிறார்கள். சுயநலம் என்ற ஒன்று வாழ்வில் வந்துவிட்டால் இரத்த உறவாக இருந்தாலும் சரி, மற்ற உறவாக இருந்தாலும் சரி, ஒதுக்கப்படுகிறது நண்பா. ஸோ நிறைவான வாழ்க்கையை வாழ முடியாவிட்டாலும் அடுத்தவரின் நிம்மதியை கெடுக்காத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து முடிப்பவனுக்கு மரணத்தில் கூட வழி கொடுக்க விரும்ப மாட்டான் இறைவன். ஸோ கஷ்டங்கள் உங்களை தொடர்ந்து கொண்டிருந்தால் உண்மை உங்களிடம் அதிகம் உள்ளது என்று அர்த்தம். ஏமாற்றியவரின் சந்தோஷம் தற்காலிகமானது ஆகும். ஆனால் ஏமாந்தவர் இறைவனிடத்தில் என்றும் தாழ்ந்து போவதில்லை. அதிக வலிகளை தாங்கும் இதயம் ஒரு நாள் பொறுத்து கொள்ள முடியாமல் தன் துடிப்பை நிறுத்திவிடும், யாரிடமும் சொல்லாமல். உனக்கான பாதையை அறிந்து துணிந்து போராடி வென்று காட்டு. உனக்கென்று படைக்கப்பட்ட எதுவும் உன்னை விட்டு எங்கும் சென்று விடாது. நீ விரும்பி போகும் சாலையில்தான் மழையாக பெய்து கொண்டிருக்கிறேன். குடையை மறந்து வருவாயெனில் உன்னிடம் மட்டும் சொல்லவென ஒன்றிருக்கிறது என்னிடம்.
ஒருவன் இல்லற வாழ்க்கை என்னவென்று தெரியாமல் பிரம்மச்சரியாக இருப்பது, சாமியாராக இருப்பது ஒன்றும் பெரிய விஷயமில்லை. அழகும் இளமையும் அறிவும் காதலும் அன்பும் துணையும் இருந்தும் கூட ஒருவருக்கு துறவு மனப்பான்மை ஏற்பட்டு விடுகிறது என்றால் அது ரொம்ப அர்த்தமுள்ள விஷயம் நண்பா. எந்த இடத்தில் எதிரி உன்னை எதிர்பார்க்க மாட்டானோ அந்த இடத்திற்கு அதிவிரைவாக பயணம் செய் நண்பா. நான் சொல்லும் விடுதலையின் பேரின்பம் எதுவென்பது உங்களுக்கு புரியாது. அதற்கு நீங்கள் என்னோடு சிறைப்பட்டிருக்க வேண்டும். உள்ளும் வர முடியாமலும் புறமும் போக முடியாமலும் ஏற்கனவே நிறைந்திருக்கும் கூட்டை சுற்றி சுற்றி சிறகு வலிக்க அலையும் பறவை இந்த அன்பு. உங்களை ஏமாற்றியவர்களுக்கு ஒன்றை மட்டும் சொல்லிவிட்டு விலகுங்கள். இன்று எனக்கு, நாளை உனக்கு என்று. எல்லா முறையும் விட்டு கொடுப்பதில் எனக்கு ஆட்சேபனை இல்லை. ஆனால் ஒரு முறை ஏனும் நமக்காக விட்டு கொடுத்து போக மாட்டார்களா என்ற ஏக்கம் இருக்கின்றது எல்லோர் மனதிலும். பேசாதிருக்கும் போதும் அனுமதியுங்கள். வார்த்தைகள் போல மௌனங்களும் அவரவர் உரிமை இல்லையா? சில நேரங்களில் தடைகள் எதற்காக ஏற்படும் தெரியுமா? நீ சென்று கொண்டிருக்கும் பாதையிலிருந்து உன்னை விலக்கி அதைவிட சிறந்த பாதையில் உன்னை பயணிக்க வைப்பதற்காகத்தான். பெரும்பாலும் திடீர் பணக்காரர்களுக்கு பொதுவெளியில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்ற பொது அறிவு இருப்பதே இல்லை. அத்திடீர் பணக்காரர்கள் பரம்பரை பணக்காரர்களை விட ஆபத்தானவர்கள் என்று சொல்ல மாட்டேன். ஆனால் அருவருக்கத்தக்கவர்கள். சுற்றி பாருங்கள், ஓர் ஆயிரம் உதாரணங்கள் மிதக்கின்றன நண்பா. நீங்கள் யார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள ஆரம்பித்தால் யாருக்காகவும் அதை மாற்ற முயற்சிக்காமல் உங்களின் நடவடிக்கையை முன்னேற்றுங்கள் அதை நோக்கி. சோ மற்றவர்கள் ஓய்வெடுக்கும் நேரத்தில் நீ படிக்க தயாராக இருந்தால் மட்டுமே உன்னால் வெற்றியடைய முடியும். திடீரென கிடைக்கும் அன்பை நம்பி வெகு தூரம் பயணம் செய்யாதீர்கள். காரியம் முடிந்த பின் பலர் விலகி விடுவார்கள். முடிஞ்ச அளவுக்கு யார் கூடயும் எமோஷ்னல் பாண்டிங் இல்லாமல் வாழ்ந்துட்டு போகிறது தான் பெஸ்ட். இல்லைன்னா கஷ்டப்படுவோம், இல்லை அப்படின்னா கஷ்டப்படுத்தப்படுவோம். ஸோ உங்களுடைய முன்னேற்றத்தை அழிக்கக்கூடிய ஒரு ஆறு பழக்கங்கள் இருக்கு நண்பா. அது என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு அதிக நேரம் தூங்குறது, செகண்டு திட்டமிட்ட வேலையை செய்யாமல் பொழுத போக்குறது, மூணாவது திட்டமிடாமல் ஒரு வேலையில் இறங்குறது, நாலாவது மற்றவர்கள்ட்ட பொய் பேசுறது, அடுத்தவங்களை பற்றி குறை சொல்கிறது, அஞ்சு எதிர்கால தேவையுள்ள திறன்களை அதாவது ஸ்கில்ஸை கற்றுக்கொள்ள ஆர்வம் இல்லாமல் இருக்கிறது, வருமானத்தினை மீறின செலவு செய்கிறது, சேமிப்பு முதலீடு இல்லாமல் இருக்கிறது. ஸோ இந்த ஆறு தான் உங்களுடைய முன்னேற்றத்தை அழிக்கக்கூடியது நண்பா. ஸோ இதை சரி செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா எந்த சிக்கலுமே உன்னை சிதைக்க வந்ததல்ல, செதுக்க வந்ததே. எது கிடைக்கிறதோ அதை மனதார ஏற்றுக்கொள். இங்கு எதுவுமே கிடைக்காதோர் ஏராளம். சில நேரம் உடைஞ்சி போவது கூட புதிய மாற்றத்திற்காகத்தான். கவலை வேண்டாம் நண்பா. உன்னை பார்த்து உலகம் குறைக்கும்.
தன்னம்பிக்கையை தளர விடாதே. இரட்டை பேச்சு பேசும் உலகம் மிரட்டும் தம்பி, மிரண்டு விடாதே. ஸோ புத்திசாலியை மட்டும் ஏமாற்றவே முடியாது. ஆனால் அவன் பார்ப்பதற்கு முட்டாளைப் போலவே காட்சியளிப்பான். வாழ்க்கையை சந்தோஷமாக வைத்திருக்க சிறிது முட்டாள்தனம், தவறுகளை தவிர்க்க சிறிது ஞானம், இந்த ரெண்டு மட்டும் இருந்தால் போதும் நண்பா. ஆயிரம் கவலைகள் எல்லாம் காற்றோடு போகிறது. கொஞ்ச நேரம் உன்னோடு கதை பேசும்போது. வாழ்க்கை சொர்க்கமா ஆகிறதுக்கு பணம் மட்டும் காரணம் இல்லைதான். ஆனா நரகமா வாழ்க்கை ஆகிறதுக்கு பணம் இல்லைங்கிற ஒரே காரணம்தான். இந்த பூமி அப்படின்ற வீடு ஒரு தங்கும் இடம்தான். நாம இங்க வாடகைக்கு வந்தோர் ஒரு நாளில் இந்த வீட்டை காலி செய்ய வேண்டியது உறுதி. அதனால் நம்மை அனுப்பிய இறைவனை மறக்காதீங்க நண்பா. இங்கு நீ பெற்றுள்ள உறவுகள், பணம், பதவி, வீடு, வாகனம் எல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான். இது எல்லாமே தற்காலிக தற்காலிகமானதுதான், எதுவும் நிரந்தரம் கிடையாது. பத்து தலைமுறையின் ஏழ்மையை ஒரே தலைமுறையில் மாற்றும் வல்லமை கொண்ட ஆயுதம் படிப்பு. எப்பாடுபட்டாது படிச்சிடுடா தம்பி. பெரிதா என்ன கேட்டோம் இந்த உலகத்தையா? இல்ல, ஒருபிடி அன்பைத்தானே. நீ இப்போ போடுற எஃபர்ட் தான் அடுத்த முப்பது நாற்பது வருஷ வாழ்க்கையை தீர்மானிக்கும் நண்பா. ஸோ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் தொடர்ந்து முயற்சி செய், வெற்றி நிச்சயம். இரும்பை யாராலும் அழிக்க முடியாதுதான், ஆனால் அது துருவால முடியும். ஸோ இல்லையா? அது போல தான் ஒரு மனிதனை யாராலையும் அழிக்க முடியுது, ஆனால் அவன் மனநிலையால முடியும். தோத்துட்டோன்னு ஃபீல் பண்ணாத கண்ணு. அப்பா நான் கூடலாம் இருக்க மாட்டேன். ஸோ இருபத்தஞ்சு வருஷம் நல்லா இருக்கணும்னா என் இப்போவே எந்திரிச்சு ஓடிடு நண்பா. ஒரு மனிதனுடைய பெருமை, திறமை எல்லாவற்றையும் விட்டுவிட்டு அவனுடைய பலவீனங்களை பற்றி பேசுவது தான் இந்த உலகத்தோட வேலை. யார் வாழ்க்கையிலையும் நீ இம்பார்ட்டண்ட் பர்சன் கிடையாது, ஸ்பெஷல் பர்சன் கிடையாது அப்படின்ற ரியாலிட்டியை என்னைக்கு நீ அக்செப்ட் பண்ணுறியோ அன்னைக்கு தான் நீங்கள் ஜெயிப்பீங்க நண்பா. ஸோ வெறுத்து சென்றவர்கள் மீது வருத்தம் கொள்ள ஏதுமில்லை. தனக்கு ஒவ்வாத நிலத்தில் எந்த தாவரம்தான் உயிர் பெற்றிருக்கும். அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை என்பதை விட அவர்களுக்கு தகுந்தாற்போல் நாம் இல்லை என்பதே கசப்பான உண்மை நண்பா. இந்த உலகத்தால் கேவலமான கெட்டவன் என்று பெயர் வைக்கப்பட்ட ஒருவனை அறிமுகம் இல்லாத ஒரு குழந்தை பெரும் நம்பிக்கையோடும் பேரன்போடும் தொட்டு தழுவி விளையாடும்போது அவன் இறைவனாகிறான். அவன் பரிசுத்தங்கள் ஏதோ ஒரு இடத்தில் இன்னும் பத்திரமாகத்தான் இருக்கிறது. பேசி பேசி ஒரு முட்டுச்சந்துக்கு வந்திருந்தோம். அலைகளின் சத்தம் வசவு போல் ஒலித்தது. ஆனால் நமக்கு நம் மௌனம்தான் இருந்தது. பாம்பிடம் ஒருபோதும் நீதி கிடைக்காது. ஏன்னா நாம் தான் கடிச்ச பாம்பை தேடாம மருந்தை தேட வேண்டும். இது போலத்தான் சில மனிதர்களும் நண்பா. இன்னும் எத்தனை நாளைக்கு நீ வாழ்க்கையில முன்னேறாம போனதுக்கு உன்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாத்தையும் குறை சொல்லிக்கிட்டே இருக்க போறேன். உனக்கு தடையா இருந்தா எல்லாரையும் கொஞ்ச காலத்துக்கு ஒதுக்கி விட்டுட்டு உன்னால என்ன செய்ய முடியுமோ அதை செஞ்சுதான் காட்டேன். உனக்கு ஏன் அந்த தைரியம் இல்லையா நண்பா?
எல்லாம் தெரிந்தாலும் எதுவும் தெரியாதது போல் இருந்து விடுங்கள். அந்த பண்புதான் உங்கள் வாழ்வின் உயரத்திற்கு கொண்டு செல்லும். உன்னை எதிராய் கண்டதும் நடையின் வேகத்தை வெகுவாய் குறைத்துக் கொள்கிறேன். கடந்து போகும் முறை சற்று நேரம் அதிகமாக நீ என் கண் பார்வைக்குள் இருப்பாய் என்று ஒரு குட்டி கவிதை நண்பா. இன்னொரு நம்பிக்கை வரி. கஷ்டத்தை அனுபவிக்காமல் எந்த ஒரு மனிதரும் அவரது லட்சியத்தை அடைய முடியாது. ஸோ வாழ்க்கையில் எல்லாரும் கஷ்டம் இருக்குது, எல்லாருக்கும் கஷ்டம் இருக்குது. ஸோ அதையும் தாண்டி ஜெயிக்கணும். Okay, thank you, thank you for வாட்சிங்.